வணக்கம். Ithazh TNTR ஊடகத்தின் செய்தி பார்வை. வாசித்து வழங்குபவர் வித்யா சுதாகரன். தியாக தீபம் திலீபனின் வரலாற்றினை எதிர்கால சந்ததியினருக்கு கடத்தும் முகமாக அவரின் வரலாற்றினை எடுத்துக் கூறும் பார்த்தீபன் திலீபனாக திலீபன் தியாக தீபமாக எனும் தொனிப்பொருளுடன் கூடிய ஆவண காட்சியகம் இன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. நல்லூரிலுள்ள தியாக தீபம் திலீபன் நினைவாலயம் ஒன்றில் தியாக தீபம் திலீபன் நினைவுச் சதுக்கம் இன்று மாலை 6:30 மணியளவில் மாவீரர் பெற்றோர்கள் மற்றும் முன்னாள் போராளிகளின் பங்கேற்புடன் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. தியாக தீபம் திலீபனின் வரலாற்று புகைப்படங்கள் என்பன இதன்போது தொகுக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இலங்கை தேர்தல் ஆணைக்குழு 6 முக்கிய விடயங்களை தடை செய்துள்ளதாக அறிவித்துள்ளது. அவையாவன: வாக்களிக்குமாறு இரந்து கேட்டல், எவரேனும் தேருணரின் வாக்கை பரிந்து கேட்டல், குறிப்பிட்ட எவரேனும் வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டாமென்று எவரேனும் தேருணரை தூண்டி வசப்படுத்த முயலுதல், தேர்தலில் வாக்களிக்க வேண்டாமென்று தேருணரை தூண்டி வசப்படுத்த முயலுதல் என்பன தடை செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் தேர்தல் தொடர்பாக யாதேனும் அலுவலக முறையிலான துண்டு பிரசுரங்கள், ஒட்டு விளம்பரம், சுவரொட்டி, புகைப்படம், சித்திரம் அல்லது அறிவித்தல் எதனையும் தவிர்ந்த யாதேனும் துண்டு பிரசுரம், ஒட்டு விளம்பரம், சுவரொட்டி, புகைப்படம் அல்லது சித்திரம் அல்லது அறிவித்தல் அல்லது எவரேனும் வேட்பாளருக்கு குறித்ததொதுக்கப்பட்ட சின்னம் எதனையும் விநியோகித்தல் அல்லது காட்சிக்கு வைத்தல் போன்ற செயல்களில் ஈடுபட்டால் தண்டனைக்குரிய குற்றமென தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அரசுத் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவை ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு குழு சந்தித்துள்ளது. இந்த சந்திப்பானது இன்று அரசு தலைவர் செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது குறித்த குழு தமது பயணத்தின் நோக்கத்தை அரசு தலைவருடன் பகிர்ந்து கொண்டதுடன் அமைதியான தேர்தலுக்கான பின்னணியை ஏற்படுத்தியமைக்கு பாராட்டுக்களையும் தெரிவித்துள்ளதாக அரச ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கையில் அரசு தலைவர் தேர்தல் கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ள ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பாளர்கள் அனைத்து மாவட்டங்களிலும் 32 குறுகிய கால தேர்தல் கண்காணிப்பாளர்களை கண்காணிப்பில் ஈடுபடுத்தியுள்ளதாக ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பு குழு முன்னதாக அறிவித்திருந்தது. தேர்தல் பிரச்சாரம் முடிவடைந்ததன் பின்னரான காலத்தில் இடம்பெறும் தேர்தல் தொடர்பான நடவடிக்கைகள் மற்றும் அரசு தலைவர் தேர்தல் வாக்களிப்பு தினத்தில் வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிப்பு ஆரம்பமாவது, வாக்களிப்பு வாக்குகள் எண்ணப்படும், தேர்தல் முடிவுகள் வெளியிடுவது போன்றவற்றை குறுகிய கால கண்காணிப்பாளர்கள் கண்காணிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகரும் முன்னாள் அமைச்சருமான பசில் ராஜபக்ச இன்று காலை பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்திலிருந்து துபாய் சென்றதாக விமான நிலைய முகாமையாளர் தெரிவித்துள்ளார். அதிகாலை 3:05 மணிக்கு எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸில் துபாய்க்கு புறப்பட்டுள்ளார். பசில் ராஜபக்ச முதலில் துபாய் சென்று அங்கிருந்து அமெரிக்கா செல்வார் என்றும் அவர் எப்போதும் அமெரிக்கா செல்வதற்கு இந்த விமான பாதையையே பயன்படுத்துவார் என்றும் விமான நிலைய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அதேவேளை அமெரிக்கா சென்ற முன்னாள் நிதியமைச்சர் பசில் ராஜபக்ச பொதுத் தேர்தல் நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்காக விரைவில் நாடு திரும்புவார் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த கட்சியின் செயலாளர் மருத்துவ பரிசோதனைக்காகவே பசில் ராஜபக்ச வெளிநாடு சென்றதாக குறிப்பிட்டுள்ளார். அமைச்சர் பசில் ராஜபக்ச தனது மருத்துவ பரிசோதனைகளுக்காக சில வாரங்களுக்கு முன்னர் அமெரிக்கா செல்லவிருந்தார். ஆனால் கட்சியின் அரசுத் தலைவர் வேட்பாளர் நாமல் ராஜபக்சவின் தேர்தல் நடவடிக்கைகளுக்காக நிறைவு தருணம் வரை இரவு பகலாக இருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அவர் மருத்துவ பரிசோதனைகளின் பின்னர் பொது தேர்தலுக்கு தலைமை தாங்குவதற்காக விரைவில் நாடு திரும்புவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாரத தேச திருப்பதி ஏழுமலையானின் பிரசாதமாக வழங்கப்படும் திருப்பதி லட்டில் நெய்யுக்கு பதில் மாட்டுக் கொழுப்பு கலப்படம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆந்திராவில் கடந்த ஜெகன்மோகன் ஆட்சியில் திருமலையில் உள்ள ஏழுமலையான் கோவிலில் அங்கு கொடுக்கப்பட்ட லட்டு பிரசாதத்தில் நெய்யுக்கு பதில் விலங்குகளின் கொழுப்பு பயன்படுத்தப்பட்டதாக ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு குற்றம் சுமத்தியுள்ளார். இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கோடிக்கணக்கான பக்தர்களின் நம்பிக்கைக்கு மதிப்பளிக்க முடியாத ஜெகன்மோகனும் OSR காங்கிரசும் வெட்கப்பட வேண்டும். திருமலையில் ஒவ்வொரு அம்சமும் ஜெகன் அரசால் இழிவுபடுத்தப்பட்டிருக்கின்றது. திருப்பதி லட்டின் தரம் முற்றிலுமாக கேள்விக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றது. நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் உடனடியாக சுத்தமான நெய்யை பயன்படுத்த உத்தரவிட்டோம் என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சந்திரபாபு நாயுடுவின் குற்றச்சாட்டை OSR Congress கட்சி மறுத்துள்ளது. இந்த நிலையில் திருப்பதி கோயில் பிரசாதம் லட்டு தயாரிப்புக்கான நெய்யில் மாட்டிறைச்சி கொழுப்பு, மீன் எண்ணெய் கலக்கப்பட்டதாக ஆய்வில் உறுதி செய்யப்பட்டுள்ளது என்ற தகவல் வெளியாகியுள்ளமை பக்தர்களுக்கு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கால்நடை தீவனம் மற்றும் பால் மற்றும் பால் பொருட்களை சோதனை செய்வதில் கவனம் செலுத்தும் தனியார் ஆய்வகமான NDD cough Tirupati லட்டை ஆய்வு செய்தது. ஆய்வறிக்கையில் திருப்பதி லட்டு தயாரிக்க பயன்படுத்தப்படும் நெய்யின் மாதிரிகளில் பாமாயில், மீன் எண்ணெய், மாட்டிறைச்சி மற்றும் பன்றிக் கொழுப்பு உள்ளிட்ட கொழுப்புகள் இருப்பதாக தெரிவித்துள்ளது. அமெரிக்கா, சீனா, இங்கிலாந்து, ஜெர்மனி உள்ளிட்ட 27 நாடுகளில் புதிய வகை கொரோனா XEC virus பரவல் உள்ளதாக கூறப்படும் நிலையில் இவ்வைரஸ் சார்ஸ் ஒமிக்ரோனை காட்டிலும் வீரியத்தன்மை மிக்கதாக இருக்கும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர்.
கடந்த 2019ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் சீனாவின் வுகான் இறைச்சி சந்தையிலிருந்து வைரஸ் பரவியதாக கூறப்பட்ட நிலையில் ஆயிரக்கணக்கான மக்கள் பலியாகினர். தற்போது புதிதாக உருமாறியுள்ள கொரோனா வைரஸ் பட்டியலில் XEC என்ற கொரோனா வைரஸ் இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. இந்த உருமாறிய வைரஸ் கடந்த ஜூனில் ஜெர்மனியில் முதல் முதலில் கண்டறியப்பட்டது. பின்னர் அமெரிக்கா, இங்கிலாந்து, டென்மார்க் மற்றும் பிற ஐரோப்பிய நாடுகளில் அடையாளம் காணப்பட்டுள்ளது. டென்மார்க் மற்றும் ஜெர்மனியில் 16 தொடக்கம் 17 வீதமும், அமெரிக்கா மற்றும் நெதர்லாந்தில் 11 தொடக்கம் 13 வீதமும் தொற்று பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. த இண்டிபெண்டன்ட் நாளிதழ் வெளியிட்ட அறிக்கையின்படி இதுவரை Poland, Norway, Luxembourg, Ukraine, Portugal, China உள்ளிட்ட 27 நாடுகளிலிருந்து எடுக்கப்பட்ட 500 மாதிரிகளில் XEC என்ற வைரஸ் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இன்று பரவலாக கிடைக்கும் கொரோனா தடுப்பூசிகள் XEC வைரசுக்கு எதிராக போராடும் என்று இந்த வைரஸிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ளலாம் என்றும் கூறப்படுகின்றது. இது குறித்து London University College Genetical Institute இயக்குனர் பிராங்கோயில் பலூக்ஸ் கூறுகையில், XEC virus தீவிரமான வைரஸாக இருந்தாலும் தடுப்பூசிகள் இருப்பதனால் அச்சப்பட வேண்டியதில்லை என்றார். அதேபோல் கலிபோர்னியாவில் உள்ள ஸ்கிரிப்ஸ் ரிசர்ச் டிரான்ஸ்லேஷன் இன்ஸ்டிடியூட்டின் இயக்குனர் எரிக் டோபோல் கூறுகையில், புதிய வகை XEC virus இப்போதுதான் பரவத் துவங்குகின்றது. குறிப்பிடத்தக்க ஓர் அலையை உருவாக்க இன்னும் பல வாரங்கள் அல்லது சில மாதங்கள் ஆகலாம். இந்த வைரஸ் நோய் தொற்றின் அறிகுறிகளாக காய்ச்சல், தொண்டைவலி, இருமல், வாசனை இழப்பு, பசியின்மை மற்றும் உடல் வலி உள்ளிட்டவை இருக்கும். முந்தைய காலகட்டத்தில் கோவிட்-19 வகைகளைப் போலவே இருக்கும் என்றார். ஏற்கனவே கொரோனாவில் மக்கள் பெரும் இன்னல்களை சந்தித்து வந்த நிலையில் தற்போது புதிய வகை வைரஸ் பரவல் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுவரை நேரமும் Ithazh TNTR ஊடகத்தின் செய்தி பார்வையை கேட்டீர்கள். நன்றி, வணக்கம்.